Hello friends, welcome to Bella's Home Cooking. அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்பெஷல் திரளி இலை கொழுக்கட்டை வாழை இலையில் கூட செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். 250 ml cup அளவில் நல்லா குவியலாக எடுக்கும்போது 2 கப் இருக்குது. இந்த மாதிரி பெரிய உருட்டை பச்சரிசி எடுத்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கழுகி 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காட்டன் கிளாத்தில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே உலர வச்சிடலாம். அல்லது ஒரு வடிகிற பாத்திரத்தில் நல்லா தண்ணி வடிகிற வரைக்கும் வச்சுருந்தாலே போதுமானதாக இருக்கும். ஓரளவு ஈரத்தன்மைலாம் போய் வந்திருக்கு. இனி இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பெரிய மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. பெரிய ஜாரில் ஒரே பேஜாக சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறேன். ஒருவேளை உங்கள் மிக்சி ஜாரில் ஒரே பேஜாக சேர்த்து அரைக்க முடியாதுன்னா 2 தடவையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனைக்காகவும் வயிற்றுக்கு எந்த கேடும் வராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி 1.5 இன்ச் அளவு சுக்கு, 10 போல் ஏலக்காய் கூடவே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் அப்படியே சேர்த்துக்கோங்க. சுக்கு லேசாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பவுடர் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். ஜல்லடையில் இந்த மாதிரி 3 இருக்கும். பொதுவாக பெருசாக இருக்கிறத வச்சு அரைச்சி எடுப்பாங்க. பெரிய தோரம் இருக்கிறதுல தோரம் ரொம்ப பெருசாக இருக்கிறதால நான் மீடியம் சைஸ் எடுத்துக்கிறேன். ஓரளவு சரியாக இருக்கும்னா பெரிய தோரம் உள்ளதை எடுத்துக்கோங்க. பவுடர் பண்ணியாச்சு, ஜலிச்சு எடுத்துக்கலாம். பச்சை மாவில் செய்யக்கூடிய கொழுக்கட்டை தான் இது. ஃப்ரெஷ்ஷாக மாவு ரெடி பண்ணி ஈர மாவில் செய்யக்கூடிய கொழுக்கட்டை தான் இது. இதோட டேஸ்ட்டுக்கு அளவே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோடவே 1/4 கப்லேருந்து அரை கப் பாசிப்பருப்பு வரத்து கூட சேர்த்துக்கலாம். நிறைய பேர் சேர்த்து செய்வாங்க, சிலர் சேர்க்காம கூட செய்வாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே சேர்க்கறதில்ல. நான் இன்னைக்கு பாசிப்பருப்பு சேர்க்காம தான் செய்கிறேன். சடங்கு வீடு நாகர்கோயில் சைடில் ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்க வீட்டில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மாவு ரெடி பண்ணி வேக வைக்காமல் அப்படியே பச்சையாக உருண்டையாக உருட்டி கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. சடங்குக்கு வீட்டுக்கு வர கெஸ்ட்டு கூட ஒவ்வொரு உருண்டை கொடுப்பாங்க. கருப்பட்டி தான் அதிகமாக சேர்ப்பாங்க. இதோடவே 2 கப் அளவு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய். தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக துருவி தான் சேர்க்கணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையில் நம்ம பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டதுக்கப்புறமா அரை கிலோ பச்சரிசி எடுத்திருந்தோம். அரை கிலோ அளவு மண்டை வெல்லம், கல் தூசு இல்லாத மண்டை வெல்லம் பார்த்து எடுத்துக்கோங்க. அல்லது நாட்டு சர்க்கரை பவுடர் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெலுசாக கத்தியால் சீவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். துளி கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்திங்கன்னா சொத சொதன்னு ஆயிரும். வறுத்த மாவில் தண்ணி சேர்க்கணும். இந்த மாதிரி பச்சை மாவில் தண்ணி சேர்த்தா துளி கூட ஏக்காது. கல்மண் தூசு இல்லாத மண்டை வெல்லம் எடுத்துக்கோங்க. கல்மண் தூசுக்காக பாகாய்ச்சி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக தண்ணி ஏக்காது.
நல்லா கைகளால் அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு எடுக்கும்போது ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் மண்டை வெல்லம் சேர்த்துக்கோங்க. எனக்கு எப்போவுமே அரை கிலோ முழுசும் தேவைப்படாது. 50 கிராம் போல் எப்போவுமே மீதி வரும். 450 கிராம் ரொம்ப சரியாக இருக்கும். மண்டை வெல்லத்தை சீவி எடுத்ததுக்கப்புறமா ரொம்ப திக்காக இருக்குன்னா மிக்சி ஜாருக்கு மாற்றி லேசாக ஒரே ஒரு சுட்டு ஓட விட்டு எடுத்துக்கோங்க. கலந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. ஆங்காங்கே மண்டை வெல்லத்தில் சின்ன சின்ன பீஸ் இருக்கும்போது வெந்து வரும்போது நல்லா ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாகர்கோவில் ஸ்பெஷல் திரளி இலை கொழுக்கட்டையில் உள்ள ஸ்பெஷலே இதுதான். திரளி இலையை நல்லா கழுவி தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த இலை உங்களுக்கு கிடைக்கலன்னா வாழை இலை, பலா இலை, அரச மர இலை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மாவு எந்த பதத்தில் இருக்கணும்னா கையில் எடுத்து உருட்டும் போது உருட்டை பதத்தில் இருக்கணும். மாவு உருட்டினதுமே உடனே செய்ய ஆரம்பிச்சிடணும். கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா நம்ம நிறைய சர்க்கரை சேர்த்துருக்கோம். சின்ன சின்ன பீஸ் எல்லாம் உருகி வரும்போது நல்லா குலைவாயிரும். அதனால் உருட்டினதுமே உடனே செய்ய ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டை எடுத்து வச்சுக்கோங்க. காம்பு பகுதியை இந்த மாதிரி குத்தி எடுத்தீங்கன்னா மாவு எதுவும் வெளியே வராது. ஓரங்களில் அதிகமாக இருக்கிறத இந்த மாதிரி எடுத்துடலாம். மாவு எடுத்து வச்சதுக்கப்புறமா லேசாக அழுத்தி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்த வேண்டிய தேவையில்லை. எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா நல்ல வீதியான பாத்திரமாக இருந்தால் ஒரே பேட்சாகவே வேக வச்சு எடுத்துக்கலாம். சின்ன பாத்திரமாக இருந்தால் ரெண்டு பேட்சாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை மாவு கொழுக்கட்டை வேகிறதுக்கு நேரம் ஆகும். தண்ணி அதிகமாக வச்சுக்கணும். தண்ணி அதிகமாக வைக்கிறதால கீழே ஒரு தட்டு வச்சதுக்கப்புறமா மேலே திரும்ப ஒரு தட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டையில் தண்ணி பட்டு கொழுக்கட்டை பாழாகாமல் இருக்கும். நான் அன்றைக்கி ரெண்டு பாத்திரத்தில் ரெண்டு பேட்சாக வேக வச்சு எடுக்க போகிறேன். முதல்ல ஒரு 10 நிமிஷம் அதிகமான தீ, அதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 25லேருந்து 30 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு வேகலை, திரும்ப ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். 40 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. வெந்ததுக்கப்புறமா தீயை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து செட் ஆகி வந்திருக்கும். ஒன்று எடுத்து பிரித்து பார்த்துடலாம். ஆங்காங்கே துண்டு துண்டாக இருந்த சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி நல்லா ஜூஸியாக வந்திருக்கு. திரளையில நல்ல வாசனையாக இருக்குது. வெந்து வரும்போது வீடே நல்ல கமகமன்னு வாசனையாக இருந்தது. மீதி இருக்கக்கூடியதை வேக வச்ச பாத்திரத்தில் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா மறுநாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். மறுநாள் சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நிறைய கொழுக்கட்டை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். Bella's Home Cooking அப்பம் கொழுக்கட்டை பிளேலிஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.